மகாபாரதம் ஒரு மிகப்பெரிய இதிகாசம். இதில் தர்மம் மற்றும் அதர்மம் இடையே ஒரு தொடர்ச்சியான போர் நடக்கிறது. பாண்டவர்கள் தர்மத்தின் வழியில் சென்றவர்கள் என்றும் கௌரவர்கள் அதர்மம் செய்தவர்கள் என்றும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் மகாபாரதம் முடிந்ததும் கௌரவர்களில் முதன்மையான துரியோதனன் சொர்க்கத்திற்கு சென்றதாக கூறப்படுவது ஆச்சரியமாக இருக்கலாம். இதற்கான காரணங்களை புரிந்து கொள்ள துரியோதனனின் வாழ்க்கையையும் அவன் செய்த நல்ல செயல்களையும் விரிவாக ஆராயலாம். மகாபாரதத்தில் துரியோதனனின் நெருங்கிய நண்பனாக இருந்தவர் கர்ணன். கர்ணன் தனது வாழ்நாள் முழுவதும் ஜாதி பிரச்சினைகளால் பெரும் துன்பங்களை அனுபவித்தவன். கர்ணன் பிறந்தது ஒரு சூரிய குலத்து அரச குடும்பத்தில் இருந்தும் குந்தி தேவியின் திருமணத்திற்கு முன்பு பிறந்த காரணத்தால் அவன் ஒரு சுத்திர பிள்ளையாக கருதப்பட்டான். இந்த நேரத்தில்தான் துரியோதனன் கர்ணனை முழுமையாக ஆதரித்தான். துரியோதனன் கர்ணனை தனது சமவேதான நண்பராக ஏற்றுக்கொண்டு அவனை அந்த ராஜ்யத்தின் அரசனாக அறிவித்தான். துரியோதனன் கூறியது, ஒரு மாவீரனுக்கும் ஒரு முனிவருக்கும் ஒரு தத்துவ ஞானிக்கும் எந்த ஒரு ஜாதி வேறுபாடும் இல்லை. ஒருவர் பிறப்பால் பெரியவர் அல்ல, வளர்ப்பால் மட்டுமே பெரியவராவார். இது கர்ணனுக்காக மட்டும் கூறியது அல்ல, துரியோதனனின் சமூக நியாய உணர்வையும் காட்டுகிறது. அவன் அன்பிற்கும் நட்பிற்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தவன். ஒரு நாள் துரியோதனன் இல்லாத போது கர்ணன் மற்றும் துரியோதனனின் மனைவி தாயம் விளையாடிக் கொண்டிருந்தனர். விளையாட்டில் கர்ணன் வெற்றி பெறும் தருவாயில் இருந்தான். அப்போது துரியோதனன் அறைக்கு நுழைந்தான். அந்த காலத்தில் அரசர்களை பார்த்தவுடன் பெண்கள் எழுந்து நிற்பது வழக்கம். துரியோதனன் ஒரு அரசன் என்பதால் அவன் மனைவியும் உடனே எழுந்து நிற்பதற்கு முனைந்தாள். ஆனால் அவள் தோல்வியடையும் தருவாயில் இருந்ததால் எழுந்து சென்று விடுவாள் என்று தவறாக எண்ணிய கர்ணன் அவளின் சேலையை பிடித்து இழுத்தான். இதனால் சேலையில் உள்ள நூல்கள் அறுந்து மணிகள் தரையில் சிதறின. இந்த தருணத்தில் துரியோதனன் மிகச் சமயோசியமாக நடந்து கொண்டான். அவன் கேட்ட ஒரே கேள்வி, அறுந்து விழுந்த மணிகளை எடுக்கவோ கோர்க்கவோ. அந்த நேரத்தில் நடந்தது முழுவதும் அவனுக்கு புரியாவிட்டாலும் அவன் தன் மனைவியிடமும் நண்பனிடமும் வைத்திருந்த நம்பிக்கையை வெளிப்படுத்திய ஒரு நிகழ்வாக இது காணப்படுகிறது. இந்த மாதிரியான தருணங்களின் மூலம் துரியோதனன் ஒரு உண்மையான குடும்பஸ்தன் என்பதும் அவன் உணர்ச்சிகளை அடக்கி பொறுமையுடன் நடந்து கொள்ளக்கூடியவன் என்பதும் தெரிய வருகிறது. துரியோதனன் தனிப்பட்ட முறையில் ஒரு தீய மனிதன் அல்ல. அவன் சகுனியின் தீய வழிநடத்துதலால் மட்டுமே கெட்ட வழியில் சென்று விட்டான். துரியோதனனின் உள்ளம் பாவம் நிறைந்ததாக இல்லை என்றால் கூட சகுனியின் வழிகாட்டுதலால் அவன் தவறான முடிவுகளை எடுத்தான். Mahabharata போர் நேர்ந்ததற்கு முக்கிய காரணம் சகுனியின் சூழ்ச்சியே. Mahabharata போரின் முடிவில் துரியோதனன் இறந்தபோது அவன் நரகத்திற்குச் சென்றான். ஆனால் யமதர்மன் கூறியது முக்கியமானது. துரியோதனன் நட்பிற்கு மிகப்பெரிய மதிப்பளித்தவன். மனைவியின் மீது அதிகமான மரியாதை கொண்டவன். கர்ணனை ஆதரித்து சமூக நீதி நிலைநாட்ட விரும்பியவன். போரில் வீரத்துடன் இறந்தவன். ஆகவே அவன் செய்த நல்ல செயல்களுக்காக பாவத்திற்கான தண்டனை நரகத்தில் அனுபவித்த பிறகு சொர்க்கத்திற்குச் சென்றான். பாண்டவர்கள் யமதர்மராஜனிடம் துரியோதனன் சொர்க்கத்தில் இருப்பதற்கான காரணத்தை கேட்டபோது யமன் கூறியது, ஒரு மனிதனின் முழு பயணம் அவன் இறந்தவுடன் முடிவடையாது. அவன் செய்த பாவங்களுக்கான தண்டனையை அனுபவித்த பிறகு அவன் செய்த நல்ல செயல்களுக்கு உகந்தபடி அவன் சொர்க்கத்திற்கோ அல்லது மறுபிறவிக்கோ செல்வர். இதன்படி துரியோதனன் தனது தீய செயல்களுக்காக நரகத்தில் தண்டனை அனுபவித்து பின்னர் சொர்க்கத்திற்கு அழைக்கப்பட்டான். துரியோதனன் வாழ்க்கை இரு முகத்தோடு இருந்தது. ஒருபுறம் அவன் கெட்ட செயல்களை செய்தவன், ஆனால் மறுபுறம் அவன் ஒரு உண்மையான நண்பன், நல்ல கணவன், சமூக நீதிக்காக குரல் கொடுத்த மனிதன். அவன் சகுனியின் வார்த்தைகளுக்கு மயங்கி தவறான முடிவுகளை எடுத்துவிட்டாலும் அவன் முழுமையாக தீயவன் இல்லை. அதனால்தான் யமதர்மன் துரியோதனனை பாவ தண்டனை முடிந்த பின் சொர்க்கத்திற்கு அனுப்பினார்.